ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து முட்டை தொக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்குமா, இப்போ கடுகு போட்டுக்கலாம். பக்கம் குக்கரில் முட்டை வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். மிளகுத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள் போட்டுக்கலாம், கரம் மசாலா போட்டுக்கலாம், தனியாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். ஒன்றோட ஒன்று நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுமா. முட்டையை வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் முட்டை எடுத்து போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு காரம்லாம் இறங்கட்டும். நாங்கள் இப்படி தான் முட்டை தொக்கு வைப்போம். நீங்கள் எந்த ஸ்டைலில் வைப்பீங்கன்ட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கம்மா. இது நமக்கு தேவையான முட்டை தொக்கு ரெடிம்மா. நம்ம ஸ்டைலில் நல்லா காரம் சாரமாக சுள்ளுன்னு வச்சு ரசத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்மா.